ஓம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆதிரன் யூடியூப் சேனல் அன்பு நேயர்கள் அத்தனை பேருக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு பதிவு பங்குனி உத்தரம். நாளைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் பதினோராம் திகதி வெள்ளிக்கிழமை குரோதி வருடத்திற்கான பங்குனி உத்தர நன்னாள். இந்த பங்குனி உத்தரம் மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு புண்ணிய தினம். திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்க கூடியவர்களுக்கு, ஏனென்று கேட்டால் இந்த பங்குனி உத்தரம் என்று சொன்னாலே திருமண நாள், கல்யாண நாள் என்ற ஒரு இணை பெயரும் இந்த பங்குனி உத்தர நாளுக்கு உண்டு. இதனுடைய சிறப்பு விசாலாட்சி அம்பிகைக்கும் விஸ்வநாத பரமேஸ்வரனுக்கும் திருமணம் நடைபெற்ற நாள். திருப்பரங்குன்றத்திலே தெய்வயானை அம்மனுக்கும் முருகப்பெருமானுக்கும் திருமணம் நடைபெற்ற நாள். லக்ஷ்மி நாராயணர் திருமணம் நடைபெற்ற நாள். இது ஒவ்வொரு வெவ்வேறு காலப்பகுதிகளிலே இந்த திருமண வைபவங்கள் நடைபெற்றாலும் இந்த பங்குனி உத்தரம் என்ற சிறப்பு தினத்திலேயே இந்த திருமணங்கள் நடைபெற்றது. ஆகையினாலே திருமண வரம் வேண்டி காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த பங்குனி உத்தரத்திலே விரதம் இருந்து அந்த விரத அனுஷ்டானங்கள் முறையாக கடைபிடித்து வேண்டுதல்களை வைக்கும் போது வெகு விரைவிலே திருமண பாக்கியம் நல்லபடியாக நிறைவேறும் என்பது ஐதீகம். சிவனை நினைத்து விரதம் இருக்கக்கூடிய அன்பர்கள், சிவன் மீது அதீத பக்தி கொண்ட அடியார்கள் சிவனை நினைத்தும், முருகன் மீது அதீத பக்தி கொண்ட அடியார்கள் முருகனை நினைத்தும், நாராயணர் மீது அதீத பக்தி கொண்டவர்கள் லக்ஷ்மி நாராயணரை நினைத்தும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கும் போது திருமண பாக்கியங்கள் நல்லபடியாக கைகூடும் என்பது திண்மையான உண்மை. இதிலே முருகப்பெருமான் சூரனை எதிர்த்து போர் புரிவதற்காக புறப்பட்ட நாள் இந்த பங்குனி உத்தரம் என்றும் வரலாறுகள் சொல்லப்படுகின்றது. இந்த திருப்பரங்குன்றத்திலே முருகப்பெருமான் தெய்வயானை அம்மனை திருமணம் செய்து கொண்டதினாலே இந்த முருகப்பெருமானுக்கு இந்த பங்குனி உத்தரம் என்பது மிக மிக விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுகிறது. முருகன் ஆலயங்களிலே இந்த தினத்திலே திருக்கல்யாணங்கள் நடைபெறுவது, இந்த திருக்கல்யாண வைபவங்களோடு சேர்த்து நாம் சாதாரண அடியார்களும் தங்கள் தாலி மாற்றிக்கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், இந்த தாலி மாற்றிக்கொள்ளக்கூடிய விசேஷங்களை தங்களுடைய வீடுகளிலும் ஆலயங்களுக்கு சென்றும் வழிபடுவது வழக்கம். அதாவது புதிய கயிறை மாற்றிக்கொள்ளுவது, தங்களுடைய கழுத்திலே மஞ்சள் கயிறை கட்டிக்கொண்டு தங்களுடைய தாலியை சுத்தப்படுத்தி புதிய நூலிலே கோர்த்து சுவாமி பாதத்திலே வைத்து அல்லது பூஜை அறையிலே வைத்து பூஜிக்கப்பட்டு அந்த தாலியை மாற்றிக்கொள்ளக்கூடிய நிகழ்வுகளை கடைபிடிக்கின்ற வழக்கம் நம்மிடத்திலே பெரும்பாலும் காணப்படுகிறது. ஆகையினாலே இந்த பங்குனி உத்தரம் இத்தனை தூரம் சிறப்பு வாய்ந்தது. எப்படி நாம் ஆடி பெருக்குக்கு தாலி மாற்றுவோமோ அதே போல இந்த பங்குனி உத்தரத்திலும் தாலி மாற்றுவது என்பது ஒரு ஐதீகமான வழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையிலே இந்த பங்குனி உத்தர விரதத்தை முறையான விரத அனுஷ்டானங்களோடு விரதம் இருந்து அனுஷ்டித்து அந்தந்த தெய்வங்களை நினைத்து பிரார்த்தனை செய்யும் போது அதற்கான நல்ல பலன்கள் கிடைக்கிறது. இதோடு முருகனை நினைத்து இந்த பங்குனி உத்தர விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள், அதுவும் திருமண பாக்கியம் நல்லபடியாக கைகூட வேண்டும் என்று அனுஷ்டிக்கக்கூடிய அடியார்கள், திருப்பரங்குன்றத்திற்குரிய திருப்புகழ்கள், அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ்கள், ஒவ்வொரு முருகப்பெருமானுடைய தலங்களை நினைத்தும் அவர் பாடிய ஏராளமான திருப்புகழ்கள் நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே திருப்பரங்குன்றத்தை நினைத்து பாடப்பட்ட சந்ததம் வந்த தொடராலே என்று தொடங்கக்கூடிய திருப்புகழ், உனை தினம் என்று ஆரம்பிக்கக்கூடிய திருப்புகழ், அதோடு சேர்த்து திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய விரல் மாறல் என்று தொடங்கக்கூடிய திருப்புகழ் போன்ற பதிகங்களை பாடி முருகனை வழிபடுவது, முருகனுக்குரிய இன்னும் இன்னும் அற்புதமான தமிழ் ஸ்லோகங்களை சொல்லி முருகப்பெருமானை வழிபடுவது போன்ற விஷயங்களை செய்யும் போது இந்த விரதம் பூரணமானதாகி நாம் எண்ணுகின்ற வரங்கள் வெகு விரைவிலே நமக்கு கிடைக்கிறது. ஆகையினாலே இந்த பங்குனி மாதம் பனிரெண்டு மாதங்களிலே பனிரெண்டாவதாக வரக்கூடிய பங்குனி மாதமும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலே பனிரெண்டாவதாக வரக்கூடிய உத்தர நட்சத்திரமும் கூடிய நன்னாள் பங்குனி உத்தரம். இந்த பௌர்ணமி தினத்தோடு கூடியதாக பங்குனி உத்தரம் வரும். பௌர்ணமி என்பது சந்திர பகவானுடைய முழுமையான ஆற்றலை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய திதி பௌர்ணமி திதி. சூரிய பகவானுடைய ஆற்றலை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது உத்தர நட்சத்திரம். ஆகையினாலே இந்த பங்குனி உத்தரத்தை அனுஷ்டிக்கின்ற அடியார்களுக்கு சூரிய பகவானுடைய முழுமையான ஆற்றலும் பௌர்ணமி என்ற அடிப்படையிலே சந்திர பகவானுடைய முழுமையான ஆற்றலும் சேர்ந்து நல்ல தெய்வீக ஆற்றலை நமக்கு தூண்டக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஆகையினாலே இந்த பங்குனி உத்தரத்திலே விரதம் அனுஷ்டித்து அந்தந்த சுவாமிகளை முறையாக வழிபடுபவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கிறது என்பது நிச்சயமான திண்மையான ஐதீகம். ஆகையினாலே இந்த தினத்தை தவறவிடாமல் நாம் எங்களுடைய திருமண தடைகளுக்காக ஜாதக ரீதியாக எவ்வளவோ பரிகாரங்கள் செய்கிறோம். அது ஜாதக ரீதியான பரிகாரங்கள்.
வருடத்திலே ஒரு முறை வரக்கூடிய பங்குனி மாத உத்தர நட்சத்திரத்திலே நாம் விரதத்தை அனுஷ்டிக்கும் போது திருமண பாக்கியம் நல்லபடியாக கைகூடும் என்பது நமது ஐதீகம். ஆகையினாலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் மாதம் பதினோராம் திகதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பங்குனி உத்தர நன்னாளிலே எல்லா அடியார்களும் விரத அனுஷ்டான முறைகளை சரியாக சீராக கடைபிடித்து எல்லா விதமான நற்பலன்களையும் அடைய வேண்டும் என்று நானும் பிரார்த்திக்கிறேன். வேல் பிராண்ட் எனும் பேரிலே நம்முடைய பூஜைகளுக்கான தூய தரமான கற்பூரங்களை தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய ஒத்துழைப்போடு இத்தனை தூரம் பங்குனி உத்தரம் பற்றிய சிறப்புகளை உங்களுடன் பகிர்ந்து கொண்ட நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நல்ல வண்ணம் வாழ பிரார்த்திக்கிறோம். ஓம் நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.
வேல்.